Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்குங்க. அதுக்கு சூடாக எதாவது சாப்பிடணும் போல் இருந்தது. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி Upma இருந்தது. காலையில் செஞ்ச மீதியான Upma. அந்த Upma வச்சு தான் நான் இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக 2 in 1 ரெசிபியாக செய்ய போகிறேன். அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு இதில் இருக்கிற கருவேப்பிலை, நம்ம உப்புமாவில் சேர்த்திருப்போம் கருவேப்பிலை பச்சை மிளகாலாம், அது எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதுக்கு ஒரு பெரிய மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இந்த உப்புமாவில் சேர்த்திருங்க. நம்ம ஆல்ரெடி உப்புமாவுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் தாளிச்சிருப்போம். இப்போ பச்சை மிளகாய் எடுத்துட்டோம், வெங்காயம் அதில் தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் கொஞ்சமாக நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி உப்புமாவில் உப்பு சேர்த்திருப்போம், அதனால் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்திக்கிறேன். காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்திருக்கேன், அதனால் காரம் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அரிசி மாவு இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ரவை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இருந்தாலும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அது கூடவே 4 டேபிள் ஸ்பூன், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவுனா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கலாம். பாருங்கள், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திட்டு இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. நல்லா ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துருங்க. தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைங்க. தண்ணி உடனே அப்படி டைரெக்டாக சேர்த்த வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் இலகுன பதத்துக்கு, சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுன பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி சேர்த்திக்கோங்க, ஏன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் அடுப்பு பற்ற வச்சு நான் எண்ணெய் வச்சுட்டேன். இந்த மாதிரி கையில் தண்ணி தொட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி நடுவில் இந்த மாதிரி ஹோல் போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுடைய உளுத்த வடை ஷேஃபுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இன்ஸ்டன்ட் உளுத்த வடை ரெடி. இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் சூடேறிட்டு இருந்தது. அதிலே நான் இப்போ வந்து உருட்டி வச்சுருக்கிறத உருண்டைகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தட்டி தட்டி அப்படியே சேர்த்திக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு இந்த எண்ணெய் கொள்ளுதோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வடைகளை தட்டி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 4 வடை சேர்த்திருக்கேன். இன்னொன்று போடலாம், கேப் இருக்குது. இன்னொன்று போட்டேன்.
இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை மெதுவாக திருப்பி விட்டுருங்க. ஏன்னா அது ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடு ஏறினதை உடனே போட்டோம், அதனால். பாருங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரொம்ப சிம்லேயும் இருக்கக்கூடாது. சிம்மில் இருந்ததுன்னா வேகவே வேகாது, அப்படியே உக்காந்துரும். அதுக்காக இப்போ பாருங்கள், இன்னொரு பக்கம் அப்படியே ஃபுல்லாக ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கிட்டே வாங்க. ரொம்ப கருக விடாமல் ஓரளவுக்கு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க. இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஈஸியான உளுத்த வடை ரெடி பண்ணியாச்சுங்க. காலையில் செய்த மீதியான உப்புமாவில் செஞ்ச வடைன்னு சொல்லி சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டேன். இதே மாதிரி மீதி எல்லா வடையும் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக அருமையான நம்மளுடைய உளுத்த வடை ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இன்னொரு ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நான் வந்து பக்கோடா தான் போட போகிறேன். மீதி மாவு கொஞ்சம் வச்சுருக்கேன். அந்த மீதி உப்புமா கொஞ்சம் வந்து பாருங்கள், அதே எண்ணெயில் இந்த மாதிரி நம்ம இப்போ மொதல் வடைகளாக தட்டி போட்டோம். ஆனால் இப்போ வந்து கிள்ளி போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சேர்த்திக்கோங்க. பக்கோடா ஷேப்புக்கு நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி விட்டு கிள்ளி விட்டு சேர்த்திக்கலாம். அப்போ வந்து சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு அவசரத்துக்கு இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுட்டு நல்லா மெதுவாக திருப்பி போடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் கொள்ளுதோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கோங்க. நான் எல்லாமே ரெண்டு ரெண்டு பேட்ச் அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஒரே பேட்சில் நம்ம வந்து சுட்டு எடுக்க முடியாதுன்றதுனால எனக்கு இது 2 பேட்ச் கிடச்சிச்சி, அதுவும் 2 பேட்ச் கிடச்சிச்சி. இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி போட்டு அது ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டு இந்த அளவுக்கு பொன்னிறமாக மாறின பிறகு எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க. அடுப்பை குறிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேக விடுங்க. இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிடும் குயிக்காக. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம பக்கோடா வாரம் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக பக்கோடா மாதிரி இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், அப்படியே பிச்சு காட்டுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா அருமையாக மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான உப்புமா வச்சு 2 in 1 recipe, snacks recipe செஞ்சாச்சுங்க. மழைக்கு சூடாக ஒரு டம்ளர் காஃபி டீயோடு சர்வ் பண்ணிங்கன்னா சுட சுட அருமையாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாங்க. உப்புமா வச்சு செஞ்சதுன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.